நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு திருத்துறைப்பூண்டியில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற பதினாறு அடி உயரமுள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசனம் செய்ய போகின்றோம். இந்த ஆலயமானது அபிஷ்ட வரதராஜ பெருமாள் ஸ்ரீ நீலாதேவி பூமா பூமாதேவி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்றால் சனி கிரகங்களை நீக்கக்கூடிய பதினாறு அடி உயரமுள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயர் நின்ற நிலையில் அமர்ந்து சிறப்பான ஒரு அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். நமக்கு வேண்டுவன கிடைத்து நமக்கு ஏற்படக்கூடிய கடினங்களை எல்லாம் போக்கக்கூடிய வகையில் மட்டை தேங்காய் வழிபாடு நடத்தி இங்கே சிறப்பு செய்கிறார். வாருங்கள், ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றி ஆலயத்தினுடைய பட்டாச்சாரியர் ஐயா அவர்கள் நம்மோடு சில நிமிடம் பகிர்ந்து கொள்வார்கள். ஆஞ்சநேயர் பற்றி கொஞ்சம், கோயில் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சுஷீலயாபாத்திரம் திபத்யாதிகுணாரண்வம் நேந்திர பிரணவம் தீரம் யதா மாத்திரமணிம் லக்ஷ்மிநாசமாரண்பம் நதயாம் நமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பரம். திருக்கோவிலானது திருத்துறைப்பூண்டியில் ஸ்ரீ பூமி பூமி நீலாநாயகா சமீதோ ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சன்னதியில் வைரா பதினாறு அடி உயரத்தில் வைராக்கிய விஸ்வரூப ஆஞ்சநேயராக அருள்பாலித்து வருகிறார். இது இந்த ஆஞ்சநேயருக்கு அமாவாசை அன்று காலையில் ஆறு மணி ஆறு மணிக்கு பால் அபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பக்த கோடிகள் ஆன்மீக அன்பர்கள் திரளாக வந்து பால் ஆஞ்சநேயருக்கு பாலை சேர்த்து திருமஞ்சனத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் திரு திருக்கோவிலில் மட்டை தேங்காய் பரிகாரம் என்று ஒரு பிரார்த்தனை ஒன்றானது நடைபெற வழக்கத்தில் உள்ளது. பரிகாரமானது குழந்தை பேர் இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள், புதிதாக வீடு கட்டுவதற்காகவும் இந்த பரிகாரமானது நடைபெற்று வருகிறது. இந்த பரிகாரத்தின் சிறப்பானது என்னவென்றால், சிவப்பு ஒரு ஒன்றரை மீட்டர் சிவப்பு துணியில் மட்டத்தேங்காய் வச்சு சீட்டில் என்ன கோரிக்கையோ இந்த கோரிக்கையை எழுதி பூஜை பண்ணி ஆஞ்சநேயர்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணி நாற்பத்தெட்டு நாள் அதனால் நிறைவேறுங்கிறது ஐதீகம். ஆஞ்சநேயருக்கு வார வாரம் சனிக்கிழமை அன்று திருமஞ்சனம் அர்ச்சனை நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வருகிறார்கள். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.
மிகவும் நன்றி எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு.
ஆ.
இந்த சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி.